சமாதானத்தின் நற்செய்தியுடன் உதயமாகும் நத்தாரை அலங்கரிக்கும் சிரச நத்தார் வலயம் இரண்டாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் அமைந்துள்ள சிரச நத்தார் வலயம் சிலாபம் பேராயர் பேரருட்திரு தேவரீத்த வெலன்ஸ் மெண்டிஸ் தலைமையில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
අයිතිවාසිකම් බිඳී යාම තුළ
உரிமைகள் இழக்கப்படுகின்ற நிலையில் மக்கள் மிகவும் சிரமத்துடன் வாழக்கூடிய பல்வேறு சந்தர்ப்பங்களை நாம் வேண்டிய அளவு கண்ணுற்றுள்ளோம். இவற்றை சிரச ஊடக வலையமைப்பின் மூலம் பல தடவைகள் நமக்கு நினைவூட்டியுள்ளனர். எம்முடைய தொடர்புகளை கட்டியெழுப்புவதை நத்தாரின் உண்மையான சொரூபமாகும். வறுமையில் உள்ள மக்களை மேம்படுத்தி சமாதானத்தை கட்டியெழுப்புவதுடன் சகவாழ்வை ஏற்படுத்துவதற்கும் நத்தார் சான்று பகர்கிறது. புற அழுத்தங்களுக்கு இடமளிக்காத ஆன்மீக சிந்தனையுடன் நத்தார் மலர வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். இயேசுநாதரின் ஆசீர்வாதத்துடன் அனைவருக்கும் நத்தார் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
ආශිර්වාදයෙන් සපිරි සුබ නත්තලක් වේවා.
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் மற்றும் சிரச FM அலுவரிசை பிரதானி கிங்ஸ்லி ரத்நாயக் ஆகியோரும் இந்த நிகழ்வில் உரையாற்றினர். பாப்பரசர் பரிசுத்த பிரான்சிஸ் அவர்களினால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவமாதா சுரூபத்தையும் நத்தார் வலயத்தில் தரிசிப்பதற்கு பக்தர்களுக்கு இம்முறை சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்துமஸ் தினத்துக்கு இன்னும் இருப்பது 4 நாட்கள். அந்த நிலையில் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் அமைந்திருக்கின்றதான பிரேப்ரூக் பிளேஸ் தற்போது விழா கோலம் பூண்டிருக்கிறது என்று சொல்லலாம். உங்களால் பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த தலைமை அலுவலக பிரேப்ரூக் பிளேஸில் வீதிகள் அனைத்தும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நமது நிறுவனத்தால் அமைக்கப்பட்டிருக்கின்றதான பிரம்மாண்டமான நத்தார் மரம் இங்கு காணப்படுகிறது. அதே போன்று மூவஸ் மைதானம் சிறுவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிறுவர்கள் இங்கு வந்து குதூகலமாக களியாட்ட நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. நாள்தோறும் மாலை 5 மணிக்கு ஆரம்பித்து இந்த நிகழ்வுகள் இடம்பெறும். அது மாத்திரமல்ல, இந்த நிகழ்வுகள் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. Newsfirst செய்திகளுக்காக ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.